ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய காஜல் அகர்வால். ஸோ திரும்பவும் காஜல் அகர்வாலோட வீடியோ கொண்டு வந்துட்டியான்னு கேட்காதீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நடிகை இப்போ ரீசெண்டாக மாறி இருக்காங்க. அதுக்கான காரணமும் சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க கல்யாணமும் பண்ணியிருக்கிறது, அப்புறம் வந்து ஆன்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்றதால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகையாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸும் சரி, அவங்களுடைய ரியாக்ஷன்ஸும் சரி, அதை பார்க்கும்போதே வந்து கட்டுக்கடங்காத போய்கிட்டு இருக்கு. ஸோ திரவங்கள் வந்து வழிஞ்சு ஓடுதுன்ற மாதிரி. ஸோ ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மூலமாகவே வந்து ஒருத்தருடைய வேலையை முடிக்க முடியும். ஸோ கவர்ச்சி காட்டணும் மேடம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. என்னோடய ஃபேஸை வந்து ஜூம் வைங்க, நான் வந்து ஒரு நார்மல் டைலாக்கே வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு டைலாக்காக சொல்கிறேன். ஸோ அது வந்து சூப்பர் ஹிட் அடிக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிக்னி சீனோ இல்லைனா வந்து ஒரு நீண்ட முத்த காட்சியும் வந்து காஜல் அகர்வால் இதுக்கப்புறம் நடிக்கவே தேவையில்லை. ஸோ அவங்களுடைய ஃபேஸை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஜூமில் வச்சாலே போதும், அவங்களுடைய அந்த கவர்ச்சி எக்ஸ்பிரஷன்ஸ் மூலமாக நம்மளை வந்து ஒழுக வச்சிருவாங்க. ஸோ அது ஒரு புறம் இருக்க, என்னால் இன்னுமே வந்து கவர்ச்சி காட்ட முடியும், குழந்தை பிறந்தா என்ன, கல்யாணமான என்ன, எனக்கு வந்து கவர்ச்சி காட்டுறதுக்கு தடையே இல்லை அப்படின்னு சொல்கிற விதமாக அவங்களுடைய தொப்புள் அழகும் சரி கண்டினியூஸாக காட்டிட்டு தான் இருக்காங்க. ரீசெண்டாக வந்த பகவான் கேசரின்ற படத்துலேயும் வந்து சூப்பரான ஒரு முக எக்ஸ்பிரஷன்ஸ், கவர்ச்சியான எக்ஸ்பிரஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆடையிலையும் வந்து கவர்ச்சி காட்டியிருந்தாங்க. ஸோ அது ஒரு புறம் இருக்க, தன்னுடைய ரசிகர்களை வந்து குஷிப்படுத்தணும், அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வாங்கணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்காங்க காஜல் அகர்வால். ஸோ அதுக்காக பிரத்யேகமாக நடக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ், திரைமறைவில் நடக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட்ஸ், நீங்கள் அவங்களுடைய instagramல பார்க்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட்ஸ் வேறு, டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்கு அனுப்பக்கூடிய ஃபோட்டோ ஷூட்ஸ் எப்பவுமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு திரைமறைவில் அனுப்பக்கூடிய அந்த ஃபோட்டோ ஷூட்ஸில் கவர்ச்சியில் பயங்கர தாராளம் காட்டியிருக்காங்க. ஸோ ஏன்னா அப்போ தானே வந்து அடுத்தடுத்த மூவி சான்சஸ் கிடைக்கும். ஸோ இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இளம் நடிகைகள் போட்டிக்கு ஏகப்பட்டது இருக்காங்க. எதையுமே வந்து மறைக்கிறதுக்கு தயாராகவே இல்லை, எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக காட்டுறேன், பட வாய்ப்பு வேணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகைகள் எல்லாமே வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்க கூட கம்பேர் பண்ணி நீங்கள் காம்படிஷனில் இருக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆடைகளை வந்து குறைச்சி காட்ட வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளாடை இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிக்சரில் சுத்தமாக உள்ளாடையே இல்லாமல் ஒரே ஒரு கோட்டில் தன்னுடைய அந்த ஃபோட்டோ ஷூட்டை நடத்தி காட்டியிருப்பார். ஸோ நமக்கு அந்த கோட்டோட உள்ளாடை இல்லாமல் அந்த கோட் போட்டு நமக்கான ஒரு பிக்சர், அவங்களுக்கு டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த இது கூட இல்லாமல் இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் தான் வந்து போகும். ஸோ அதில் வந்து சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்குது. ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் இப்பயும் இவர் தெளிவாக வந்து ஓகே சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ அதன் மூலமாக தான் பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் ரீசெண்டாக அவர் ஸ்விம்மிங் பூலில் இருக்கக்கூடிய அந்த பிக்னி ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் பயங்கரமாக வைரலாக போய்கிட்டு இருக்கு. நம்ம காஜல் அகர்வால் இது ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்களுடைய முக எக்ஸ்பிரஷன்ஸும் சரி, இந்த பாடி லாங்குவேஜும் ஏகப்பத்துக்கு கவர்ச்சியாக மாறி இருக்கு. ஸோ அந்த வகையில் தான் இப்போ அவர் போட்டிருக்கக்கூடிய எல்லாமே ஸ்விம்மிங் பூல் காட்சிகள் எல்லாமே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
ஸோ இப்போ அந்த மாதிரி தான் ஒரு ரீசெண்டான ஒரு பிக்சர் திரைமறைவில் ப்ரொடியூசர்ஸ்க்கு அனுப்பக்கூடிய பிக்சர் லீக் ஆயிருக்கு. அவருடைய உள்ளாடையோடு நிற்கக்கூடிய காஜல் அகர்வாலோடைய ஃபோட்டோ தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, லீக் ஆன ஒரு பிக்சர். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த லீக் பிக்சரை பார்த்து கண்டிப்பாக அடிக்காமல் இருக்க மாட்டீங்க. ஸோ பார்த்துட்டு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் கண்டினியூஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.